ஆரல்வாய்மொழியில் ஓடும் ரெயிலில் இருந்து இறங்க முயன்ற வாலிபர் தவறி விழுந்து பலி. kanyakumari மாவட்டம் பூதப்பாண்டி திட்டுவிளையை சேர்ந்தவர் அந்தோணி அடிமை. இவருடைய மகன் நிஹாஸ், வயது 22. இவர் குரூப் 4 தேர்வு எழுத சென்னையில் உள்ள ஒரு பயிற்சி மையத்தில் படித்து வந்தார். இந்த நிலையில் நிஹாஸ் சொந்த ஊருக்கு செல்ல தாம்பரத்தில் இருந்து நேற்று முன்தினம் இரவு 11 மணிக்கு அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஏறினார். இந்த ரயில் நேற்று நண்பகல் 12 மணிக்கு ஆரல்வாய்மொழி ரயில் நிலையம் வந்ததும் மெதுவாக சென்றது. பொதுவாக எக்ஸ்பிரஸ் ரயில்கள் ஆரல்வாய்மொழி ரயில் நிலையத்தில் நிற்பது கிடையாது. சிக்னலுக்காக மட்டும் ஒரு சில நிமிடங்கள் நின்றுவிட்டு உடனே புறப்பட்டுவிடும். நிஹாஸ் திட்டுவிளையை சேர்ந்தவர் என்பதால் ஆரல்வாய்மொழியில் இறங்கிவிட்டால் உடனடியாக வீட்டுக்கு சென்று விடலாம் என்ற எண்ணத்தில் ரயில் மெதுவாக செல்வதை பார்த்து ரயிலில் இருந்து இறங்க முடிவு செய்தார். அப்போது அவர் எதிர்பாராத விதமாக தவறி பிளாட்பாரத்தில் விழுந்தார். இதில் அவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. இதை பார்த்த அப்பகுதி மக்கள் உடனே அவரை மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு டாக்டர்கள் பரிசோதனை செய்து பார்த்தபோது நிஹாஸ் ஏற்கனவே இறந்துவிட்டது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக பிணவறைக்கு கொண்டு செல்லப்பட்டது. மேலும் இந்த சம்பவம் குறித்து நாகர்கோவில் ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.